ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அனுஷ நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் வெற்றி பெறறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த போன ஜென்மத்தில் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக வாழ்ந்து நல்லா வந்து ஒரு சிறப்பாக இருந்துட்டு இந்த ஜென்மத்தில் வந்து கர்மாவை வந்து அனுபவிக்க பிறந்தவர்கள்லாம் பெரும்பாலும் திருமண வாழ்க்கை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிறைய பிரச்சனைகளையும் அதாவது உறவுகள் சார்ந்த ஒரு இன்னல்களையும் சந்திக்கக்கூடியவர்கள். இவங்க வந்து வெற்றி பெறுவதற்கு வழிபட வேண்டிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா வால்மீகி சித்தர். இவரை வந்து வான்மீகின்றவன் வந்து அழைக்கிறாங்க. எட்டுக்குடியில் வந்து இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இந்த சனி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நாட்களில் ஒரு விஷயத்தை மேற்கொள்றாங்க, இல்லை ஒரு பிரச்சனைக்காக ஒரு பேச போறாங்க, இல்லை ஏதாவது ஒரு முயற்சியை மேற்கொள்றாங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக பலனளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்க அனுஷ நட்சத்திரத்துல வந்து காஞ்சி பெரியவரை வழிபடுவதும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு. இல்லை வியாழக்கிழமையிலையும் வழிபடலாம். இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து சூரியனின் தோஷம் பெற்ற நட்சத்திரம். மூத்த குழந்தாங்க எனக்கு டார்ச்சர் பண்ணுது, எங்க அப்பாவால் எனக்கு நிறைய டார்ச்சரு, அதே போல மாமனார் இப்படின்னு வந்து இவங்க அந்த உறவுகள் மூலம் பிரச்சனையை அனுபவிக்கக்கூடியவர்கள். மேல் அதிகாரி இல்லை நான் இவங்க வந்து ஒரு பத்து பேரை வச்சு வேலை செஞ்சாலும் அந்த வேலையாட்கள் ஒரு நண்பகத்தன்மை இல்லாமல் இருப்பது. ஏன்னா நம்ம போன ஜென்மத்தில் நம்ம பாஸாக இருந்து மற்றவங்களை கஷ்டப்படுத்திருப்போம். அதே போல் அரசு துறையாக இருந்தாலும் தனியார் துறையாக இருந்தாலும் எந்த இருந்தாலும் வேலையில் ஒரு ப்ரெஷரும் மற்றவங்களால ஒரு பிரச்சனையும் இதை வந்து சந்திக்கக்கூடியவர்கள். சூரியனுடைய வழிபாடு, சூரிய ஆதித்ய இருதயம், ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்ம வந்து விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபடுவது, சூரியனுக்கு நீர் வார்த்தல், காலை மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பு ஆதித்ய இருதயம் மூன்று வேளையும் கேட்டுக்கொண்டு வரும்பொழுது இந்த சூரியனுடைய தோஷம் போகும். குழந்தை பிறப்பே இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தந்தையை பாதுகாக்கணும், தந்தை கிட்ட நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், தந்தையுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். தந்தை உள்ள முடிவு எடுத்தாங்கன்னா இவங்க வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறது இல்லை. இவங்க எப்போ தந்தையிடமிருந்து ஒரு எட்டு தள்ளி இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. அதை தாண்டி ஆனால் தந்தையை பேணி காப்பதும் அவங்ககிட்ட ஆசை. ஏன்னா போன ஜென்மத்தில் அவங்க தந்தையை பார்க்கல. அதே போல் பாஸாக இருந்து மற்ற பேரை கஷ்டப்படுத்திருக்காங்க. அதனால இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு தொழில் செய்கிற இடங்கள்ல இருந்து ஒரு குழந்தையை சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்து குழந்தை பாக்கியம் இல்லை, எங்கள் குடும்பத்தில் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட, அதாவது சிறப்பு சைல்டுன்னு சொல்லலாம், அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கூட இவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் போக்கிக் கொள்வதற்கு நம்ம இந்த சித்தர் வால்மீகி சித்தரை வழிபடுவதும், அதே போல காஞ்சி பெரியவாளை வழிபடுவதும் இவங்களுக்கு வந்து மிக சிறப்பான பலன்களை கர்மாக்களை நீக்கி விரைவாக பெற்று தருவதற்கு உதவியாக இருக்கும். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைபிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுன்னா விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுதுதான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.